கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் என்பதை அறிந்திருக்கிறோம். ஆனால் அவர் நம்மை போஷிக்கிறவர் என்பதை எத்தனை பேர் நினைவில் வைத்திருக்கிறீர்கள்? கர்த்தர் நம்மை போஷிக்கிறவர் என்பது நமக்கு தெரியும். ஆனால் பொதுவாக அநேக தேவ பிள்ளைகள் அதை நினைவில் வைத்திருக்கிறதில்லை. அவர்கள் அதை மறந்து போனவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு தேவனுடைய வசனம் சொல்கிறது பாருங்க, சங்கீதம் 136ஆம் சங்கீதம் 25ஆம் வசனத்துல பார்ப்போம் என்று சொன்னால், மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பிரியமானவர்களே, மனிதர்களாகிய நாம தான் நமது வாழ்க்கையில நாளைக்கு செலவுக்கு பணம் இல்லையே, ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட பணம் இல்லையே, மகளிர் குழு லோன் கட்ட பணம் இல்லையே, ஐயோ சரீரத்தில் பலவீனம் இருக்கு மருத்துவமனைக்கு போறதுக்கு பணம் இல்லையே. பாருங்க, அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறவர்களாக கலங்குகிறவர்களாக இருக்கிறோம். தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட மனிதர்கள் என்று நம்மை குறித்து நாம் சொல்லிக் கொண்டாலும் எத்தனை பேர் கர்த்தருக்குள் அனுதினமும் சந்தோஷமா இருக்கிறீர்கள்? கொஞ்சம் உங்களை நீங்களே கேள்விப்பட்டு பாருங்க. பிரியமானவர்களே, எனக்கு ஆச்சரியமான காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் சொன்னார்ல, காக்கைகளை பார், காட்டு புஷ்பங்களை பாருன்னு சொன்னார்ல. சில நேரம் உள்ளம் உடைந்து துக்கம் நெருக்கம் வரும் பொழுது நான் யோசிப்பேன், நம்மெல்லாம் வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், ஒருவேளை ஆகாரத்துக்கு வேண்டிய பொருட்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம், அதை எடுத்து தான் சமையல் பண்ணி சாப்பிட்றோம். ஆனால் இந்த ஆடு, மாடு, நாய், கோழி, பூனை, பறவைகள் எந்த மிருகங்களாவது ஆகாரம் சேர்த்து வைக்குதா? நாளை தினத்தை குறித்து கவலைப்படுதா? வேலைக்கு போதா? சம்பாதிக்குதான்னு பாருங்க. மனுஷனை தவிர தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட இந்த பூமியில இருக்கிற எந்த ஜீவராசியும் வேலைக்கு போல, பணம் சம்பாதிக்கல. ஆனா எல்லாம் உயிரோட தான் வாழ்ந்துட்டு இருக்கு. அப்படிதானே? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த பறவைகளுக்கு நம்ம இரை போடுறோமா? கொஞ்சம் பேர் ஊர்ல 4 பேர் என்ன பண்ணுவான்னா பறவைகளுக்கு இரை போடுவான். மற்றபடி ஒரு ஊர்ல ஒரு 1000 காக்கா, ஒரு 200 மைனா, ஒரு 200 கொக்கு, அப்புறம் பறவைகள், சிட்டுக்குருவிகள் அப்படின்னு எல்லாம் இருக்க, இதுகளுக்கு ஆகாரம் எங்கிருந்து கிடைக்கும்?
எங்கேயாவது நம்ம கண்ணு முன்னாடி ரோட்ல ஆகாரங்கள் சிந்தி கிடக்குதா? இல்லை. அவைகள் எல்லாம் காலையிலே புறப்பட்டு அப்படியே பறந்து போகுது, எங்கேயோ போகுது, வருது. ஆனா டெய்லி அவைகள் உணவு சாப்பிடுகின்றனவே. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஏதோ ஒரு வழி விதத்துல ஐயா நம்ம கண்ணுக்கு ரோட்ல ஒரு செத்த எலி கிடக்கிறது தெரியும், அதை ஒரு 4 காக்கா திங்கும். 4 காக்காவுக்கு தான் ஒரு செத்த எலி. ஆனா ஊரு ஃபுல்லா செத்த எலி கிடக்கா? இல்லை. யோசித்து பாருங்க. புத்தி கெட்டாத காரியத்தை தேவன் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறார். பறவைகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஆகாரம் கொடுக்கிறார். விலங்குகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஆகாரம் கொடுக்கிறார். கண்களுக்கு தெரியாத புழு பூச்சிகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறார். மண்ணுக்குள்ள இருக்கிற மண்புழுக்கு ஆகாரம் கொடுக்கிறார். ஏன் மனிதர்களாகிய நாம மட்டும் பயப்படுறோம், கவலைப்படுறோம், என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறோம்? பிரியமானவர்களே, வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? மாம்சமான யாவருக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள். அல்லேலூயா. அப்போ வேதத்துல ஒரு ரகசியம் இருக்குது. நீங்களும் நானும் தேவ சமூகத்துல உட்கார்ந்து கர்த்தரை துதிக்கிறோன்னு வைங்களேன், அவரை பாடி மகிமைப்படுத்துறோன்னு வைங்களேன், அவர் நமக்கு ஆகாரம் கொடுப்பார். அல்லேலூயா. கண்டிப்பா ஆகாரம் கொடுப்பாருங்க. எப்படிங்க தருவார்? கேள்வி கேட்காத, உனக்கு ஆகாரம் வரும், உங்களுக்கு ஆகாரம் வரும். உண்மையா சொல்றேன், காணாத அந்த காரியத்துல நீங்க விசுவாசம் உள்ளவர்களா இருங்க, உங்களை ஒரு நாள் கூட பட்டினி போட மாட்டார். உங்க அப்பமும் தண்ணி ஆசீர்வதிக்கப்படும். உங்க பிள்ளைகள் திருப்தியா சாப்பிடும். ஒரு ஊழியக்காரனா நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லித்தரேன். நீங்க என்ன பண்ணுங்க, ஆசைப்படுங்க. ஆண்டவரே இன்னைக்கு இட்லி சட்னி போதும். ஆண்டவரே இன்னைக்கு எங்களுக்கு ஒருவேளை இடியாப்பம் தேங்காய் பால், ஆண்டவரே இன்னைக்கு சப்பாத்தி சிக்கன். நீங்க ஆசைப்படுங்க, தேவனிடத்துல கேட்டு பாருங்களேன். வெரைட்டியா சாப்பிட்றதுக்கு ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க தெரியுமா? என்கிட்ட 10,000 ரூபா தான் இருக்கு, இந்த 10,000 வச்சு நான் அதுக்குள்ளதான் சாப்பிடணும். அப்ப என்ன பண்றாங்க, சோறு பொங்கி குழம்பு வச்சு அதே தான் 3 நேரம் சாப்பிட்றவங்களா இருக்காங்க. வசனம் சொல்லுது, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். மாம்ச தேகமுள்ள யாவருக்கும் ஆகாரம் கொடுக்கிறது தேவன் என்று வேதம் சொல்லுது. பணம் இருக்கிறதுனால ஆகாரம் கிடைக்காதுங்க. அன்னைக்கு அம்பானி வீட்டு ஃபங்க்ஷன்ல உட்கார்ந்துருக்கிற பணக்காரர்களுக்கு ஸ்வீட்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட எத்தனையோ வகையான ஸ்வீட்ஸ் பரிமாறுறாங்க. அதுல இருக்கிற நிறைய பேர் சொல்றாங்க, எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். அப்ப பாருங்க, வசதி வாய்ப்புகள் இருக்கு, செல்வ செழிப்புகள் இருக்கு, தான் முன்னாடி வைக்கிற ஸ்வீட்டை சாப்பிட்றதுக்கு அவனுக்கு முடியல. அப்போ கவனிங்க, ஒவ்வொரு மனிதனையும் போஷிக்கிறது கர்த்தர். அந்த விசுவாசத்துக்கு நீங்க வாங்க. ஜார்ஜ் முல்லர் அப்படிப்பட்ட விசுவாச வீரனா தான் வாழ்ந்தார்.
1500 பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் அவர் திருப்தி ஆகாரம் கொடுத்தார். Because of his faith. அவருக்குள் இருக்கிற விசுவாசம் அவரையும் அவருடைய அந்த ஆர்ஃபனேஜையும் அருமையா நடத்தினதுன்னு பார்க்குறோம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற நாளைக்கு என்ன பண்ணுவேன், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன், பிள்ளைகளுக்கு துணிமணிக்கு என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற கவலை மட்டும் படாம ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதிங்க. நீர் நடத்துவீர் ஆண்டவரே, நீர் போஷிப்பீர் ஆண்டவரே, நீர் உடுத்துவிப்பீர் ஆண்டவரேன்னு கர்த்தரை துதிங்க. உங்களை சம்பூரணமா ஆசீர்வதித்து நடத்துவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான காலை வேளையில கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார், உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்தும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும். அவர்களுக்குள் இருக்கிற பயம், கலக்கம், கவலை, அவநம்பிக்கையெல்லாம் எடுத்து போட்டு கர்த்தர் என்னை நடத்துவார், கர்த்தர் என்னை போஷிப்பார், கர்த்தர் என்னை கைவிட மாட்டார், கர்த்தர் என்னை திருப்தியாக்குவார் என்கிற அந்த நம்பிக்கையின் விசுவாசத்தை வைத்து நீர் அவர்களை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் திருப்தியா சாப்பிட்டு சந்தோஷமாய் வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.